Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஏசாயா 51வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, என்னுடைய கரத்தின் நிழலிலே உன்னை மறைக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். என்னுடைய கரத்தின் நிழலிலே உன்னையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய வாழ்க்கையையும் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நான் மறைக்கிறேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு நேரே வருகிறது. தேவனுடைய நிழல் நமக்கு தெரியும். வெயில் நேரத்தில் ஒரு நிழலுக்கு கீழே, ஒரு மரத்தின் நிழலுக்கு கீழே இருந்தா அதுல இருக்கிற சந்தோஷம் எவ்வளவு அருமையா இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். என்னுடைய வாழ்க்கையிலே வெயிலை போல பல்வேறு பிரச்சனைகள் வரும் பொழுது, பல்வேறு இக்கட்டுகள் வரும் பொழுது, ஏதாவது ஒரு நிழலுக்கு கீழே தஞ்சம் அடைய வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை அநேக நேரங்களில் அநேகருக்கு இருப்பதுண்டு. அநேகர் தன்னுடைய வாழ்க்கைக்காக ஒரு சில மனுஷனுடைய நிழலுக்கு கீழே போவார்கள், ஒரு சிலருடைய உறவினருடைய நிழலுக்கு கீழே போவார்கள். ஆனால் இந்த பூமியில் இருக்கிற எல்லா நிழலும் நமக்கு உண்மையான குளிர்ச்சியை தராது, அல்லது உண்மையான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யாது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தரித்திரங்களையும் எல்லா வேதனைகளையும் மாற்றக்கூடிய ஒரு நல்ல நிழல் அவருடைய கரத்தின் கீழே கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த சத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இதுவரை நீங்கள் பல்வேறு நிழலின் கீழ் இளைப்பாறி இருக்கலாம். பல்வேறு நிழலுக்கு கீழே அநேக அடைக்கலத்தை தேடி போயிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இதுவரை இந்த உலகத்தின் நிழலினால் வர முடியாத அநேக சமாதானத்தையும் அநேக நன்மைகளையும் தேவன் தம்முடைய கரத்தின் நிழலிலே உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே உங்க வீடுகளின் மேல, உங்க பிள்ளைகளின் மேல இதுவரை இல்லாத அளவு தேவன் தம்முடைய கரத்தின் நிழலினால் உங்களை மறைக்க ஆண்டவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். மோசேயை தேவனுடைய கரத்தின் நிழலினால் ஆண்டவர் மறைக்க ஆரம்பித்தார். எஸ்ரா மேல இதே தேவனுடைய தயவுள்ள கரம் இருந்தது. யோசேப்பின் மேல இதே தேவனுடைய கரம் இருந்தது. எலியாவின் மேல இதே தேவனுடைய கரம் இருந்தது. அவர்களை எல்லாம் தேவன் தம்முடைய கரத்தின் நிழலிலே மறைக்க ஆரம்பித்தார். அவர்களுக்கு வந்த பாடுகள், அவர்களுக்கு வந்த பிரச்சனைகள், அவர்களுக்கு வந்த எல்லா போராட்டத்தின் நிமித்தமும் தேவனுடைய கரத்தின் நிழலில் அவர்களை கர்த்தர் மறைத்த மாத்திரத்தில் அத்துணை போராட்டத்தில் இருந்தும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்தார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்களுக்கு ஒரு நிழல் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க குடும்பத்திற்கு, உங்க கையின் பிரயாசத்திற்கு, உங்களுடைய சரீரத்திற்கு ஆண்டவர் உங்களுக்காக ஒரு நல்ல நிழலை வைத்திருக்கிறார். உண்மையான நிழலை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த நிழல் அவருடைய கரத்திலிருந்து வெளிப்படுகிறது. எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு ரெடியா இருக்கிறீங்க? அந்த வார்த்தை ஏசாயால சொல்லப்பட்டிருக்கிறது, கரத்தின் நிழலிலே நான் அவர்களை மறைக்கிறேன். சங்கீதத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, செட்டைகளின் நிழலிலே நான் அவர்களை மறைக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். கரத்தின் நிழலில் மாத்திரம் அல்ல, செட்டைகளின் நிழலிலே கர்த்தர் உங்களை நடத்தப் போகிறார். அடைக்கலம் இல்லாமல் இருக்கிறீர்களா? தனித்து விடப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? வேதனையோடு மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? எல்லாவற்றையும் இழந்துவிட்டு எனக்கும் என் குடும்பத்திற்கும் ஒரு நல்ல பாதுகாப்பு இல்லையே என்ற வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் என்னுடைய செட்டைகளின் நிழலிலே நான் மூடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், ஒரு ஒளியுள்ள மேகத்தினுடைய நிழல் அவர்கள் மேல் நிழலிட்டது. Praise God. ஸ்தோத்திரம். கரத்தின் நிழலில் மாத்திரமல்ல, செட்டைகளின் நிழலில் மாத்திரமல்ல, ஒரு ஒளியுள்ள மேகத்தின் நிழலினால் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிழலிட கர்த்தர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார்.
இஸ்ரவேல் ஜனங்கள் சொத்து 40 வருஷம் அந்த ஒளியுள்ள மேகத்தின் நிழலிலே கடந்து சென்றார்கள். பாலைவனம், வெயில் சுட்டரிக்க ஆரம்பிக்கும். ஆனா ஒரு ஏர் கண்டிஷன்ல நடந்து போனது போல நடந்து போனார்கள். அவர்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை என்று வேதத்தில் வாசிக்கிறோம். காரணம், இந்த மேகத்தின் நிழல். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே அந்த இடத்தில் மேகத்தின் நிழல் இறங்கி வந்தது போல இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு பாதுகாப்பாய், உங்களுக்கு சுகத்தை தருவதற்காய், உங்களுக்கு நன்மையை தரும்படியாய் உங்கள் வீடுகளின் மேல, உங்க குடும்பங்களின் மேல இதுவரை நீங்கள் கண்டிராத ஒரு மேகத்தின் நிழல் இறங்கி வரும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? சங்கீதம் 91 நம்ம எல்லாருக்கும் அழகான தெரிந்த வார்த்தை. உன்னதமானவருடைய ஸ்தோத்திரம் மறைவில் சர்வ வல்லவருடைய நிழலில். ஓ, எவ்வளவு அழகான வார்த்தை. சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் சொல்லுகிறேன், என்னுடைய வாழ்க்கையில எத்தனை நிழலை நான் பார்த்திருந்தாலும் சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிற நிழல் மிகவும் வித்தியாசமானது. அந்த சர்வ வல்லவருடைய நிழலில் நான் தங்கும் பொழுது ஸ்தோத்திரம், சிங்கம் வந்தாலும், சர்ப்பத்தின் வல்லமைகள் வந்தாலும், பாம்பின் வல்லமைகள் வந்தாலும், வாதைகள் வந்தாலும், பொல்லாப்பு வந்தாலும் ஒன்றும் என்னை சேதப்படுத்த மாட்டாது. காரணம், நான் மனுஷனுடைய நிழலிலே அல்ல, உலகத்தின் நிழலிலே அல்ல, அந்நிய நிழலிலே அல்ல, ஸ்தோத்திரம், சர்வ வல்லவருடைய நிழலில் இருக்கிறேன். ஓ, பிரைஸ் காட். இந்த சத்தத்தை கேட்கும் பொழுது இதுவரை கண்டிராத சர்வ வல்லவருடைய நிழல் உங்கள் குடும்பத்தை ஆளுகை செய்ய போகிறது. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நீங்கள் இப்படி செபிக்க ஆரம்பியுங்கள். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் மேல அந்த மகிமையின் மேகத்தின் நிழல் கடந்து வருவதாக, அந்த கரத்தின் நிழல் கடந்து வருவதாக, அந்த செட்டைகளின் நிழல் கடந்து வருவதாக, அந்த சர்வ வல்லவருடைய நிழல் கடந்து வருவதாக. நீங்கள் செபிக்க செபிக்க நீங்கள் இருக்கிற இடத்தில் ஒரு பெரிய நிழல் அவரிடத்திலிருந்து உங்களிடத்தில் கடந்து வரப்போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Praise God, ஹalleluya. ஸ்தோத்திரம். யோசுவாவும் காலேப்பும் சொல்லுகிறார்கள், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு கடந்து போயிற்று. அந்நிய நிழல் ஒரு இடத்துல கடைசி வரைக்கும் தங்காதுங்க. அந்நிய நிழல் ஆவிக்குரிய யுத்தம் வரும் பொழுது, ஆவியானவர் வரும் பொழுது, தேவ பிரசன்னம், தேவ அக்கினி வரும் பொழுது, அல்லது விசுவாசம் உள்ள சந்ததி யோசுவாவும் காலேப்பும் புறப்படும் பொழுது அந்நிய நிழலினால் நிற்க முடியாது. ஆனால் என் மேல இருக்கிற அந்த கரத்தின் நிழல் அப்படி அல்ல. என்மேல் இறங்குகிற அந்த செட்டைகளின் நிழல் அப்படி அல்ல. என்மேல் இறங்கி வருகிற அந்த ஒளியுள்ள மேகத்தின் நிழல் அப்படி அல்ல. என்மேல் இறங்குகிற அந்த சர்வ வல்லவருடைய நிழல் அப்படி அல்ல.
இறுதி வரை எனக்கும் என் குடும்பத்திற்கும் என் சபைக்கும் என் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் சுகம் தரக்கூடிய, தேற்றக்கூடிய, சமாதானத்தை கொடுக்கக்கூடிய, சோத்திரம் மேன்மையை, உயர்வை, ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிழலாய், பிரைஸ் காட், நான் மரணிக்கும் வரை அந்த நிழல் என்னோடு கூட வருகிறது. எத்தனை பேர் இந்த சத்தத்திற்கு ஆமென் சொல்றீங்க? இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, அந்நிய நிழலில் நான் இருந்த நாட்கள் முடிவுக்குள்ளாய் மாறட்ட ஆண்டவரே. இன்னொருத்தருடைய நிழலிலே அல்ல, மனுஷனுடைய நிழலிலே அல்ல, என்னுடைய தலைவர்களுடைய நிழலிலே அல்ல, இந்த உலகத்தின் நிழலிலே அல்ல, அந்நிய நிழலில் அல்ல, உங்க கரத்தின் நிழலினால, உங்க மகிமையின் மேகத்தின் நிழலினால, உம்முடைய செட்டைகளின் நிழலினால, சர்வ வல்லவருடைய நிழலினால என்னையும் என் பிள்ளைகளையும் நீர் நிழலிடும் என்று சொன்ன மாத்திரத்தில் மரியாள் மேல் நிழலிட்ட அதே கர்த்தருடைய நிழல் இந்த சத்தத்தை கேட்கிற அந்த டைம்ல உங்க மேல நிழலிடும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, உங்களுடைய நிழல் அவசியம் ஆண்டவரே. Praise God. எங்க பிசினஸ் மேல ஸ்தோத்திரம், நாங்க கையிட்டு செய்கிற வேலைகளின் மேல எஸ் லார்ட், அந்த சர்வ வல்லவருடைய நிழல் படட்டும் ஆண்டவரே. கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணி கேட்க ஆரம்பிங்க. அவர் நிழல் படப்பட அற்புதம் நடக்க ஆரம்பிக்கும். அவர் நடந்து போகும் பொழுது அவருடைய சரீரத்தின் நிழல் படப்பட அற்புதம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். அவருடைய கரத்தின் நிழல் இறங்கி வரப்போகிறது. அவருடைய மேகத்தின் நிழலினால் கர்த்தர் உன்னை பலப்படுத்த போகிறார். அவருடைய செட்டைகளின் கீழே கர்த்தர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரப்போகிறார். அவருடைய சர்வ வல்லவருடைய நிழலிலே கர்த்தர் உன்னை இளைப்பாற செய்ய போகிறார். எஸ் லார்ட், இதுவரை மேலே இருக்கிற அந்நிய நுகங்கள் எல்லாம் வெளியேறுவதாக, அந்நிய நுகங்கள் எல்லாம் இப்பொழுது வெளியேறுவதாக. இவர்களை ஆண்டவரை பயமுறுத்தி கொண்டிருந்த எல்லா மரணத்தின், சாபத்தின், பாவத்தின் அந்நிய நிழல்கள் இயேசுவின் நாமத்தினால விலகி போவதாக. உம்முடைய நிழலினால என் ஜனங்களை கர்த்தர் நீ நிரப்ப போகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம் செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்க ஆரம்பியுங்கள். இதுவரை நீங்கள் கண்டிராத ஒரு மகிமையின் மேகத்தின் நிழல் உங்க மேல, உங்க குடும்பத்தின் மேல அளவில்லாமல் இறங்கி வரப்போகிறது. நீங்கள் அவரால் தேற்றப்பட போகிறீர்கள். Praise the Lord. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எங்கேயாவது ஏதாவது தூரத்தில் இருக்கிற ஒருவருக்கு இந்த வார்த்தையை கர்த்தர் அனுப்பி அற்புதங்களை செய்ய அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். Praise God. Amen. God bless you.